Welcome to Kids Activity World. நான் இப்போ உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். கதை பேர் அதிக வாய் பேசும் ஆமை. ஒரு ஊரில் ஒரு குளம் இருந்துச்சு. அந்த குளத்துல ஒரு ஆமை வாழ்ந்துட்டு வந்துச்சாம். அந்த ஆமை எப்படின்னா ரொம்ப பேசிக்கிட்டே இருக்குமா, வாயவே மூடாதான். அங்கே இருக்கிற மிருகங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமா, இது என்னடா பேசிக்கிட்டே இருக்குன்னு. ஒரு நாள் என்னாச்சுன்னா, அந்த ஆமை வந்து ரெண்டு கொக்கு வந்து தண்ணி குடிச்சிட்டு பறந்து போகிறத பார்த்துச்சான். அதுக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சான். ஐயோ நம்மளும் பறந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சி பார்த்துச்சான். நினச்சி பார்த்தோன்னே அது வந்து கொக்குக்கிட்ட கேட்டுச்சான், இது மாதிரி எனக்கும் பறக்கணும்னு ஆசையாக இருக்குது, என்னையும் மேலே கூட்டிகிட்டு போகிறீங்களா பறக்கிறதுக்கு அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு கொக்கு சொல்லிச்சான், உன்னால் எப்படி பறக்க முடியும் அப்படின்னு கேட்டுச்சான். இல்லை என்னால் பறக்க முடியாது, ஆனால் நீங்கள் ஹெல்ப் பண்ணலாம்ல பறக்கிறதுக்கு அப்படின்னு அது கேட்டுச்சான். சரின்னு இன்னொரு கொக்கு சரி இரு ஐடியா பண்ணலாம் அப்படின்னு ஐடியா பண்ணிச்சான். சரி ஐடியா பண்ணிட்டு சொல்லிச்சான், அப்போது நாங்கள் சொல்கிறது தான் நீ கேட்கணும் அப்படின்னு. சரி நீங்கள் சொல்கிறத நான் கேட்பேன் கண்டிப்பாக அப்படின்னு சொன்னோடனே அந்த கொக்குக்கு ஒரு ஐடியா வந்து ஒரு குச்சி எடுத்துகிட்டு வந்துச்சான். இது பாரு, இந்த குச்சியை ரெண்டு பேரும் நாங்கள் பிடிச்சிப்போம், ஆனால் நீ என்ன பண்ணணும், உன்னோட வாயால் இந்த குச்சியை கடிச்சு பிடிச்சிக்கணும், அப்போது நீ வாயவே திறக்கக்கூடாது, நீ பேசாம தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிச்சான். அப்படியா அப்படின்னு கேட்டுச்சான். ஆமாம் ஆமாம், பேசுனா எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, நீ விழுந்துருவ அப்படின்னு சொல்லிச்சான். சரி நீங்கள் சொன்ன மாதிரி நான் கண்டிப்பாக பேச மாட்டேன், என்னை கூட்டு போகிறீங்களா அப்படின்னு கேட்டுச்சான். சரி போகலான்னு சொல்லிட்டு அதுக்கு மேலே அதே மாதிரியே அதை பிடிச்சிக்கிட்டு வந்துக்கிட்டே இருந்துச்சான். அப்போது கீழே பார்த்துச்சான். கீழே பார்த்தோன்னே ரொம்ப அழகாக இருந்துச்சான். ஹாஹா எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிச்சான். அவ்வளோதான், அந்த வாயை பிடிச்சதை விட்டுருச்சா, கீழே டொம்முன்னு போய் விழுந்துருச்சான். இதுல இருந்து என்ன தெரியுது? எங்கே பேசணுமோ அங்கே மட்டும்தான் பேசணும், ரொம்ப பேசிட்டே இருக்கக்கூடாது. நன்றி.